ஹலோங்க, இது Snow Storm அன்னைக்கு எடுத்த minivlog. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருந்தது. தூறிக்கிட்டே இருந்தது ஸ்னோ, நல்லா இருந்தது வெளியில், பட் குளிர். கம்பு தோசைக்கு 2 கப் கம்பு, 2 கப் இட்லி அரிசி, 1 கப் உளுந்து, 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து கழுவி ஊற வச்சிடலாம். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இட்லிக்கும் ஊற வச்சுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை பொங்கல் பண்ணியிருந்தேன். 2 கப்பு திணை, 1 கப்பு பாசி பருப்பு கழுவி வச்சுக்கோங்க. நான் வந்து குக்கரில் பண்ணலை, அப்படியே வேக விட போகிறேன். ஸோ எப்போதுமே பொங்கல் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறேன். இட்லி அரிசி இட்லிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் வந்து சோக் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சைடு இவனுங்க எல்லாம் வாங்கிட்டு வந்த லெகோ எல்லாம் வந்து செட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் மொத்தமாக 3 பேரும் உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பொங்கலுக்கு நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா திணையை போட்டுட்டு உப்பு கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க, நல்லாவே வரும். நல்லா குழைவாக வெந்ததுக்கு அப்புறமா தாளித்து விட்டுக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக நெய், எண்ணெய், சீரகம், மிளகு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, அது கூடவே முந்திரி இருந்து ஆட் பண்ணி கூட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். சிம்பிளாக இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு அந்த டேவை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.